வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாலை 4 மணியிலிருந்து விக்கிரவாண்டி தொகுதி முழுக்க முழுக்க சுற்றி சுற்றி பிரச்சார நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்டு தொகுதி முழுக்க சுற்றி கொண்டிருக்கிறேன். ஒன்றை ஒன்றை மட்டும் நிச்சயமாக தெரிகிறது. நான் உங்களிடத்துல வாக்கு கேட்கலாம் என்று வந்தேன். அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் நீங்களாம் வாக்களிக்கணும்னு கேட்கலான்னு வந்தேன். ஆனால் இங்கே வந்து பார்த்த பிறகுதான் உங்களுடைய எழுச்சியையும் உணர்வையும் பார்க்கும் பொழுது நீங்கள்லாம் ஏற்கனவே அன்னியூர் சிவா அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க ஏற்கனவே முடிவு செஞ்சிட்டீங்க. கரெக்டா முடிவு பண்ணிட்டீங்களா? என்ன சின்னம்? உதயசூரியன் சின்னத்தில் வர்ற 10ஆம் தேதி, இன்னைக்கு தேதி 7, இன்னும் 2 நாட்கள் தான் இருக்கு. நான் இந்த பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அடுத்த அடுத்த இடத்துக்கு போயிடுவேன் பிரச்சாரத்துக்கு. நீங்க தொடர்ந்து இந்த இடத்துல இருந்து உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள்ட்ட இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டு சென்ற முறை சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் புகழேந்தி அவர்களை கிட்டத்தட்ட 10,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு நீங்க சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சிங்க. அண்ணன் புகழேந்தி அவர்களும் சிறப்பான முறையில் ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டு வந்தார். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து இந்த தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் செய்து கொண்டிருந்தார். அந்த சட்டமன்ற பணிகளில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் இயற்கை அவரை நம்மிடமிருந்து பிரித்து விட்டது. இப்பொழுது அவர் விட்டு சென்ற வேலையை தொடர நம்முடைய தலைவர் அவர்கள் அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களை உங்களிடத்தில் ஒப்படைச்சிருக்கிறார். கண்டிப்பாக நீங்க மிகப்பெரிய வெற்றியை பெற வச்சு உங்களுடைய உணர்வையும் எழுச்சியும் பார்க்கும் பொழுது சென்ற முறை வெறும் 10,000 வாக்கு வித்தியாசம், இந்த முறை அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களை குறைந்தபட்சம் 50,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சு அனுப்புவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அனுப்புவீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? இன்றைக்கு தைரியமாக ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் இந்த முறை நான் தேர்தலுக்கு வாக்கு கேட்கறதுக்கு முன்பு உங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லணும். ஏன்னா சென்ற நாடாளுமன்ற தேர்தல் 2 மாதத்துக்கு முன்பு நடந்தது. நம்முடைய கழக தலைவர் அவர்கள் அனைத்து நாடாளுமன்ற தொகுதியும் பிரச்சாரம் பண்ணார். திமுக கூட்டணிக்கு நம்முடைய இந்தியா கூட்டணி ஜெயிக்க வேண்டும் என்று பிரச்சாரம் மேற்கொண்டார். உங்களுக்கு தெரியும், ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் எப்படியாவது ஜெயிக்கணும்னு 6 முறை வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் தமிழ்நாட்டில். நான் அப்பவே சொன்ன பிரச்சாரத்தில் சொன்ன திரு மோடி அவர்களே, நீங்க 6 முறை அல்ல 100 முறை வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் உங்களை என்னைக்கும் ஏத்துக்கவே மாட்டாங்க. 40க்கு 40 தொகுதியிலையும் நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள், நீங்க குறிப்பா விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில நம்முடைய கூட்டணி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த சகோதரர் ரவிக்குமார் அவர்களை கிட்டத்தட்ட 75,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வச்சீங்க. நான் உங்களிடத்துல கேட்பது, அதற்கு நன்றி சொல்லிவிட்டு உங்களிடத்துல நான் இப்போ கேட்பது, நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை குறைந்தபட்சம் 50,000 வாக்கு வித்தியாசத்தை நீங்க ஜெயிக்க வைக்கணும். அதுக்கு என்ன காரணம்னா, நம்மளை இழுத்து நிற்க வேண்டிய 1 லட்சமா செஞ்சு காட்டுங்க. அப்படியா?
நம்ம உண்மையா இப்ப இந்த தேர்தலில் நம்ம ஏன் எதிர்த்து நிற்கணும்? பிரதான ஆளுங்கட்சியான அதிமுக எதிர்த்து நிற்கணும். அவங்க தேர்தலில் கண்டிப்பா நீங்க நிச்சயமா தோல்வியை தான் கொடுப்பீங்கன்னு அந்த பக்கத்துல தேர்தலில் விலகிட்டாங்க. அவங்களுக்கு திமுகவை பார்த்து பயம், திமுக மட்டும் பார்த்து பயம் இல்லை, தமிழ்நாட்டு மக்களாகிய உங்களை பார்த்து பயம். குறிப்பிட்டு சொல்லணும்னா பாஜகவை பார்த்து பயம். அதனாலதான் தேர்தலை விட்டு தள்ளி நின்றுட்டாங்க. இந்த பக்கம் யார் எதிர்த்து நிற்கிறது? பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க யாரோட கூட்டணி வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களால் உங்களால் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ளப்படாத பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டு வராங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இன்னைக்கு இந்தியா முழுக்க இப்பொழுதுதான் வட மாநிலங்கள்ல புரிஞ்சுக்கிட்டாங்க இந்த நீட் தேர்வு குளறுபடிகள்லாம். இப்பதான் ஒவ்வொரு மாநிலமா வட மாநில தலைவர்கள் மக்கள் நீட் தேர்வு ரத்து செய்யணும்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டு நம்முடைய தலைவர் அவர்கள் 7 வருடத்திற்கு முன்பே இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு முதல் முதல்ல குரல் கொடுத்தது நம்முடைய தலைவர் அவர்கள். தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்றிய பாஜக அரசு அதுக்கு செவிசாய்க்க மாட்டேங்குது. அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிற பாமகவுக்கு மக்கள் வாக்களிக்க போறீங்களா? தமிழ்நாட்டு மக்களோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய திமுகவுக்கு வாக்களிக்க போறீங்களா? எந்த தைரியத்துல நான் வந்து உங்களை எல்லாம் சந்திச்சு தொடர்ந்து வெற்றியை கொடுத்துட்டு இருக்கீங்க. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் நம்முடைய தலைவருக்கும் தொடர் வெற்றி. கடந்த 6 வருடங்களாக அனைத்து தேர்தலையும் 100% வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்கு முக்கிய காரணம் தலைவர் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நல பணிகள். ஒன்றிய பாஜக அரசு நமக்கு நிதி கொடுக்க வேண்டிய நிதியும் கொடுக்கறது இல்லை, மாநில உரிமைகள்லாம் பறிச்சுட்டு இருக்கு. இருந்தாலும் தலைவர் அவர்கள் சொன்னதை, தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதை ஒவ்வொன்றா செஞ்சுட்டு வர்றார். தேர்தல் வாக்குறுதி சொன்னார், திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா பெட்ரோல் விலை லிட்டருக்கு 3 ரூபா குறைப்பேன்னு சொன்னார், அதை குறைச்சு காட்டினார். அதே போல பால் விலை லிட்டருக்கு 3 ரூபா குறைப்பேன்னு சொன்னார், அதையும் குறைச்சு காட்டினார். அதே போல முதலமைச்சராக பொறுப்பேற்று முதல் 5 கையெழுத்துல முதல் கையெழுத்து, இங்க மகளிர் ஆயிரக்கணக்கில் வந்திருக்கிறீங்க, நீங்க பயன்பெற அந்த விடியல் பயண திட்டம், பிங்க் பஸ், எங்க வேணா ஏறிக்கலாம். மகளிர் அரசு பஸ்ஸுகள்ல எங்க வேணா ஏறிக்கலாம், எங்க வேணா இறங்கிக்கலாம். அந்த பிங்க் பஸ் திட்டத்துல, விடியல் பயண திட்டத்துல தமிழ்நாடு முழுக்க இந்த 3 வருஷத்துல மட்டும் 500 கோடி பயணங்களை தாய்மார்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு தாய்மாரும் இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலமா மாசம் குறைந்தது 1000 ரூபாய் சேமிக்கிறீங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் இந்த பிங்க் பஸ் விடியல் பயணத்தின் மூலம் 8 கோடி பயணங்களை தாய்மார்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. அதே போல புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம், பெண் குழந்தைங்க படிக்கணும், கல்லூரிக்கு போகணும்னு அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரிக்கு போய் படிக்கணும்னாலும் அந்த பெண்ணுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுது புதுமை பெண் திட்டத்தின் கீழும். இந்த திட்டத்தின் கீழே இந்த 3 வருஷத்துல 2,72,000 மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமா பயன்பெறாங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 10,000 மாணவிகள் இந்த புதுமை பெண் திட்டத்துல பயன்பெறாங்க, கல்வி ஊக்கத்தொகை பெற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே போல மிக மிக முக்கியமான திட்டம், ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய திட்டம் உங்களுக்கு தெரியும். முன்னாடியெல்லாம் பெற்றோர்கள் காலையில பசங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சிட்டு சோகமா இருப்பாங்க, அதே நினைப்பா இருப்பாங்க, என்ன வெறும் வயித்துல போனானே, சாப்பிட்டானா, படிச்சானா, தூங்கிட்டானா. ஆனா இன்னைக்கு தாய்மார்கள், பெற்றோர்கள் குழந்தைய தைரியமா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஏன்னா குழந்தைக்கு காலையில போனோன்னு தரமான உணவு கொடுத்து கல்வி கற்றுக் கொடுக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசிற்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் என்னுடைய குழந்தையை பார்த்துப்பாருன்னு தொடங்கிய திட்டம் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். 31,000 அரசு பள்ளிகளில் 17 லட்சம் குழந்தைங்க இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் பயன்பெற்றுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த திட்டத்தை மற்ற மாநிலங்கள்லாம் பின்தொடர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் 66,000 குழந்தைங்க இந்த முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தின் கீழே பயன்பெற்று வந்துட்டு இருக்கிறாங்க. அதே போல இதுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொன்ன ஒரு வாக்குறுதி அதுதான், அனைத்து தகுதியுள்ள மகளிருக்கு மகளிர் உரிமை தொகை மாதம் 1000 ரூபாய் தரேன்னு சொல்லி சென்ற செப்டம்பர் மாதம் அந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டது. அந்த திட்டத்தில் அப்ளிகேஷன் போட்ட மகளிர் 1,50,00,000 பேர். அதுல 1,18,00,000 மகளிருக்கு இதுவரை சென்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து மாதம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி தொகைக்கு உரிமை தொகையாக வழங்கப்பட்டு வருகின்றது. எனவே இந்த திட்டங்கள்லாம் தொடரணும்னா நம்முடைய திமுக ஆட்சிக்கு, திராவிட மாடல் ஆட்சிக்கு வலு சேர்க்கணும்னா நீங்க நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களை 10ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா வாக்குப்பெட்டியில முதல் பேரு அன்னியூர் சிவா அவர்கள், அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதல் சின்னம் உதயசூரியன் சின்னம். எப்படி 10ஆம் தேதி வாக்குப்பெட்டியில முதல் இடத்துல இருக்கோ அதே மாதிரி 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கையின் பொழுதும் முதல் இடத்துக்கு வரணும். அது உங்க கையில தான் இருக்கு. இப்போ வன்னிய சமுதாய மக்களுக்கு திமுக அரசு சாதனைகளை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. 20% மிகவும் பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை வன்னியர்களுக்கு கொடுத்தவர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனா சென்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது உங்களுக்கு தெரியும், எதிர்கட்சி தலைவர் அப்ப முதலமைச்சராக இருந்தார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நாடகம் ஆடி தேர்தல் தேதி அறிவிப்புக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி 10.5% இடஒதுக்கீடு கொடுக்க போறேன் அப்படின்னு அறிவிச்சு ஒரு மிகப்பெரிய நாடகத்தை ஆடி அது இன்னைக்கு வழக்காக மாறி கோர்ட்ல இருக்கு, முத்துக்கல. அதே போல வன்னிய சொத்து அமைத்தவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அரசு ஒதுக்கீட்டுக்காக போராடி, இடஒதுக்கீட்டுக்காக போராடி அதிமுக அரசு சுட்டுக் கொல்லப்பட்ட 21 தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் அமைக்கப்படுகிறது நம்முடைய கழக ஆட்சியில. ராமசாமி படையாட்சியருக்கு கிண்டியில சிலை வைத்தவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். முன்னாள் அமைச்சர் அனந்தர் ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டப்பட்டு விரைவில் திறக்கப்பட உள்ளது. இப்படி வன்னிய சமுதாய மக்களுக்காக தொடர்ந்து அனைத்து திட்டங்களையும் நம்முடைய கழக அரசு செய்து கொண்டு வருகிறது. அதற்கெல்லாம் நீங்கள் வலு சேர்க்க வேண்டும் என்றால் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றப்படணும்னா சாத்தனூரில் அணையினுடைய உபரிநீர் நந்தன் கால்வாயில் இணைக்கப்பட்டு விக்கிரவாண்டி தொகுதி விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் பனமலைப்பேட்டை ஏரியில் சேர்க்கின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரைவில் தொடங்கி வைக்க உள்ளார்கள். இந்த பணியெல்லாம் விரைவாக நடக்கணும்னா வருகின்ற 10ஆம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல நம்முடைய அன்னியூர் சிவா அவர்களுக்கு வாக்களிச்சு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்கின்றேன், பண்போடு கேட்கின்றேன், பாசத்தோடு கேட்கின்றேன்.
உரிமையோடு கேட்கின்றேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கின்றேன், தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கின்றேன். உங்களுடைய வரவேற்புக்கு நன்றி, நன்றி, நன்றி. கேக்குதா? நான் பேசுறது கேக்குதாமா? கேக்குதாமா? நன்றி, நன்றி. பேசுறது கேக்குதாமா? கேக்குதா? கேக்குதா? விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலையொட்டி இங்க பனமலைப்பேட்டை வடக்கு ஒன்றியத்துக்கு வருகை தந்து நம்முடைய வெற்றி வேட்பாளர், கழகத்துடைய வேட்பாளர். கேட்கலையா? இப்ப கேக்குதா? விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை முன்னிட்டு பனமலைப்பேட்டை காணை வடக்கு ஒன்றியத்திற்கு வருகை தந்து உங்களை எல்லாம் சந்தித்து நம்முடைய கழகத்துடைய வெற்றி வேட்பாளர், கழக தலைவர் அவர்களால் உங்களிடத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள வெற்றி வேட்பாளர் அண்ணன் அன்னியூர் சிவா அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் முனைவர் பொன்முடி அண்ணன் அவர்கள், இந்த பகுதியுடைய தேர்தலும் மாண்புமிகு அமைச்சருமான அண்ணன் திரு ஏவா வேலு அவர்களே, சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு ஜெகத் ரட்சகன் அவர்களே, சட்டப்பேரவை துணைத் தலைவர் அண்ணன் பிச்சாண்டி அவர்களே, மாவட்ட கழகர்கள் அண்ணன் தரணிவேந்தன் அவர்களே, அண்ணன் உதயசூரியன் அவர்களே.